இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நடத்திய அந்த தேர்தல் பிரச்சாரம் கரூர்ல, அந்த பிரச்சாரத்துல கூட்ட நெரிசல்ல 41 பேர் மூச்சு திணறி இறந்துட்டாங்க. நிறைய பேர் இன்னைக்கு மருத்துவமனையில இருக்காங்க. அதை ரொம்ப அழகா வந்து தமிழக அரசாங்கம் வந்து கையாண்டது. இமீடியட்டா எல்லா அமைச்சர்களும் அங்க போனாங்க, மருத்துவமனைக்கு போனாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அதுல மிகப்பெரிய ஒரு ஆஸ்கார் விருது நம்மளுடைய அன்பில் மகேஷ் அமைச்சர் கொடுக்கலாம். அந்த அளவு மக்களுக்காக ஏங்கி ஏங்கி அவர் அழுதுட்டு இருந்தாரு. முதல்வர் வந்து சமூக வலைதளங்கள்ல யாரும் கருத்துல பதிவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஆளுங்கட்சி வந்து பயங்கரமா தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அப்ப அந்த மரணம் நடந்த உடனே வந்து விஜய் என்ன பண்றாரு, தனி விமானம் பிடிச்சி சென்னைக்கு வந்துடுறாரு. செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, 30 பேர் இறந்திருக்காங்க, நீங்க ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்றப்ப அவர் அதெல்லாம் சட்டையே பண்ணல, அவர் பாட்டுல வந்துட்டாரு. வந்துட்டு 2-3 நாள் கழிச்சு நேற்று பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிடுறாரு. அந்த வீடியோல வந்து அவர் ரொம்ப தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிஎம் சார், உங்களுக்கு என் மேல ஏதாவது கோபம் இருந்தா என்ன பழி வாங்குங்க, என்னோட தொண்டர்களை ரசிகர்களை வந்து நீங்க எதுவும் பண்ணாதீங்க, சொல்லாதீங்க, நீங்க நானும் மனுஷன் தானே, கண்டிப்பாக அங்க இருந்திருக்கணும், அந்த மரணம் நடந்தப்ப நாங்க இருந்திருக்கணும், நான் வந்துட்டேன், பட் ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்தது, இந்த மாதிரி என்னுடைய லைஃப்ல இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து நான் சந்திச்சது இல்லை, இந்த அளவு நான் வருத்தப்பட்டதில்லை அப்படின்ற மாதிரி வருத்தத்தோட ஒரு முகத்தை இப்படி சோகமா வச்சுட்டு ஒரு வீடியோ வந்து பதிவிடுறாரு. அந்த வீடியோ முழுவதும் ஒரு 4 நிமிஷம் மேல இருக்கும். ஒரு இடத்துல கூட சார் என்ற வார்த்தையை அவர் கேட்கவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. என்னடா மனுஷன் இங்கேயும் நடிச்சிட்டு இருக்கிறாரு, இவரு திரைத்துறையில தான் நடிச்சாரு, 250 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னாரு. அரசியலுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பல மடங்கு சம்பாதிக்கலாம், அது வேற விஷயம், அது நல்லாவே அவருக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் 250 கோடி ரூபாய் வருஷத்துக்கு 2-3 படம் நடிச்சு 750 கோடி ரூபாய் அதை வந்து நீங்க அலைக்கத்துல எடுத்துட்டு போயிடலாம். அதனாலதான் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். மக்களுக்காக நான் நல்லது பண்ணணும், இந்த மக்களுக்காக ஏதாவது பண்ணிதான் ஆகணும், ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு சாரி சொல்லிருக்கணுமா வேண்டாமா? டிஎம்கே என்னன்னாலும் சதி பண்ணிட்டு போட்டுங்க, டிஎம்கே கூட காரணமாக இருந்துட்டு போட்டும், இந்த மரணத்திற்கு தமிழக அரசாங்கம் கூட காரணமாக இருந்துட்டு போட்டும், காவல்துறை காரணமாக இருக்கட்டும், சரியா பாதுகாப்பு கொடுக்கல, என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். பட் ஒரு சாரி கூட அவர் சொல்லவே இல்லை. என்ன மனுஷன் அவரு, ஒண்ணும் புரியல. திரைத்துறை தான் நடிச்சீங்க, அரசியல் கொஞ்சமா நீங்க நடிப்பீங்க, நீங்க 2 வருஷம் தான் ஆகுதுங்க, எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் அப்படின்றத நீங்க பாருங்க. அதாவது 50-60 வருஷம் ஆயிடுச்சு டிஎம்கே கட்சி ஆரம்பிச்சு, ஏடிஎம்கே கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு. அவங்க நடிச்சாங்கன்னா பரவாயில்ல, ஏன்னா அரசியல்ல ஊறிட்டாங்க. நீ கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படி நடிக்கிறீங்களாடா சாமி, முடியல, நம்மளால பார்க்கவே முடியல அந்த வீடியோவை. எந்த இடத்துலயாவது நான் தாமதமா வந்துட்டேன், எனக்காக நீங்க இத்தனை பேர் காத்துட்டு இருந்தீங்க, என் மேல தவறு இருக்குது, தப்புதான், இனிமே இந்த மாதிரி நடக்காத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன், ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவே இல்லை, ஒரு சாரி கேட்கல, அந்த குடும்பத்தை போய் சந்திக்கவே இல்லை.
காவல்துறை அனுமதி கொடுக்காங்க, கொடுக்கல, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, சூழல் சரியாக இல்ல. சரி மறுநாள் வாங்க, இல்ல 2 நாள் கழிச்சு நீங்க வாங்க, 2 நாள் கழிச்சு நீங்க போயிருக்கலாம் இல்ல, ஏன் போகல? இது வரைக்கும் போய் சந்திக்கவே இல்லை. அவரு வீட்டுல உட்கார்ந்து ரிலாக்ஸா வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இங்க வெளியில வந்து விஜயோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, எங்க அண்ணன் பாவம், எங்க அண்ணன் சாப்பிட்டுருக்க மாட்டாரு, குளிச்சிருக்க மாட்டாரு, தூங்கிருக்க மாட்டாரு, இதெல்லாம் அப்படியே ஒடிஞ்சு போயிருக்கும் எங்க அண்ணனுக்கு அப்படின்னு முட்டு கொடுக்குறாங்க. இந்த வீடியோ வெளியே வந்த பிறகு வீடியோல என்ன கண்டென்ட் இருக்குதுன்னு கூட பார்க்காம இந்த விஜயோட ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, 2 மில்லியன் போயிடுச்சு தெரியுமா, வெளியிட்டு அப்படியே 10 செகண்ட்ல ட்விட்டர்ல 2 மில்லியன் ட்ரெண்டிங்ல இருக்கு நீ வீடியோ. எனக்கு புரியவே இல்லை, இவங்களை வச்சுட்டு நம்ம என்னத்தை பண்ண போறோன்றது நமக்கு தெரியவே இல்லை. அவர் உள்ள ஒரு சாரி கூட சொல்லலையாடா, உன் குடும்பத்துல உள்ளவங்களாம் செத்து போயிட்டானடா இன்னைக்கு, அதுக்கு நீ என்னடா பதில் சொல்ல போற? நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவருக்கு அரசியல் வேண்டாம்னா அவர் சினிமா, அவருக்கு தொழில் இருக்கு, மிகப்பெரிய வியாபாரம் இருக்கு அவருக்கு, அந்த வியாபாரத்தை அழகா நடத்திட்டு போயிட்டே இருப்பாரு. நீ என்ன பண்ணுவ? போன உயிருக்கு யாரா பதில் சொல்றது? என்ன வீடியோ வெளியிட்டாரு பாத்தீங்களா, 2 கோடி போயிடுச்சு, 3 கோடி போயிடுச்சு, யாராவது பண்ண முடியுமா அந்த மாதிரின்னு உட்காந்து ட்விட்டர்ல போயிட்டு அவன் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கான். என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரம்ன்றதை நீங்க பாருங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அவர் தாமதமாக வந்தார் அப்படின்னா அதுதான் காரணமாக இருக்குது அப்படின்னா அது மட்டுமே காரணம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து இப்ப நடக்கிற விஷயங்கள் கிடையாது. ஆதி காலத்துல இருந்து அரசியல் அப்படின்னாலே தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்பொழுது பிரச்சாரத்துக்கு ஒழுங்கா வரமாட்டாங்க, குறிப்பிட்ட டைமுக்கு வரமாட்டாங்க, மாநாட்டுக்கு வரமாட்டாங்க, பொதுக்குழுக்கு வரமாட்டாங்க, செயற்குழுக்கு வரமாட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் டைமிங்கை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களும் டைமை ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த காலத்துல எல்லாம் அண்ணா வருவதற்காக விடிய விடிய மக்கள்லாம் காத்துட்டு இருந்தாங்க, பெரியாருக்காக காத்துட்டு இருப்பாங்க. இப்படி அந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் அப்ப நடந்துச்சு, பிரச்சாரம் நடந்துச்சு, மாநாடு நடந்துச்சு. அதெல்லாம் ரீசன் கிடையாது. அப்போல மக்கள்லாம் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. ஏன் எம்ஜிஆர் பேசும்போதும் கரண்ட கம்பத்துல ஏறினவங்க எல்லாம் உண்டு, மாடி மேல ஏறி நின்று பார்ப்பாங்க, தென்னை மரத்துல பனை மரத்துல எல்லாம் ஏறி நிப்பாங்க. பட் இது வந்து வேற மாதிரி இருக்கு, வெறித்தனமான ரசிகர்களா இருக்குது. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவனை பார்க்க வர்ற மாதிரி எல்லாம் தோணவே இல்லை. ஒரு நடிகனை பார்க்க வந்தா எந்த அளவுக்கு வெறி இருக்கும் அந்த மாதிரிதான் இந்த கூட்டத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அடிச்சு உடைக்கிறது, உங்க கட்சியில இருக்கக்கூடியவன் தான் அந்த பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறான், அவன் மேல ஏறி நீ மிதிக்கிற, ஏறி போற அப்படின்னா என்னப்பா கட்டுப்பாடு இது? உண்மையில நான் சொல்றேங்க, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நிறைய மாநாடுகள் நடந்திருக்குது, நிறைய பிரச்சாரங்கள் நடந்திருக்குது, நிறைய கூட்டங்கள் நடந்திருக்குது, பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. நான் போயிருக்கேன், நானும் பார்த்திருக்கேன். பட் ஒரு அசம்பாவிதம் அதுல நடந்ததே கிடையாது. நான் உண்மையில சொல்றேங்க, தைரியமா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், கட்டுக்கோப்பா வச்சிருப்பாரு அந்த கட்சியை. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அண்ணன் சீமான் அவருடைய அந்த திருச்சியில நடந்த மாவீரன் நாள் அந்த நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க திருச்சியில, நாம் தமிழர் கட்சி சார்ந்து. ஒரு அசம்பாவிதம் கிடையாதுங்க, ஒருத்தர் அப்படி இப்படி திரும்பல, அவ்வளவு பேர் அவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்காங்க. அண்ணன் சீமான் பேச்ச கேட்டாங்க.
உண்மையிலே வந்து தமிழ் மொழி, தமிழ் தேசியம், தமிழ் அந்த இனம், அந்த உணர்வு வந்து நாம் தமிழர் கட்சியில நான் பார்த்தேன். பட் அதை தாண்டி வேற கட்சியில எந்த கட்சியிலுமே கிடையாது. இதே கரூர் அந்த வேலுச்சாமிபுரத்திலே வந்து இதற்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஏடிஎம்கேட பொதுக்கூட்டம் தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. அதுல ஒரு அசம்பாவிதம் நடக்கவே இல்லை. எப்போதும் போல ஆம்புலன்ஸ் விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒண்ணு நடக்கவே இல்லை. பட் விஜயோட நிகழ்ச்சியில மட்டும் ஏன் நடந்துச்சு அப்படின்னா, நீங்க டிஎம்கே அரசாங்கத்தை மட்டும் எப்படி குற்றம் சொல்லுவீங்க, எப்படி செந்தில் பாலாஜி மட்டும் சொல்லுவீங்க, எப்படி தமிழக அரசாங்கத்தை மட்டும் நீங்க சொல்லுவீங்க? உங்க கட்சியில இருக்கக்கூடிய ரசிகர்கள், உங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் வந்து கரெக்டா இருந்தாங்களா? கரெக்டா வந்து அதை ஃபாலோ பண்ணாங்களா? ஒரு வீடியோ நான் பார்த்தேன். நானு கேரவன் வந்துட்டு இருக்குது, கரூரை நோக்கி வந்துட்டு இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா சுத்தி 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 பாத்தீங்கன்னா அந்த விஜயோட ரசிகர்கள்லாம் டூ வீலர்ல வந்துட்டு இருக்காங்க. அதுல 2-3 பேர் வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர்ல 2 பேர் 3 பேரா வராங்க. அவங்க எல்லாம் வந்து வண்டிக்கு அடியில போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அராஜகம், அந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம், தாங்கவே முடியல. பாக்குறதுக்கே கொடூரமா இருக்கு நமக்கு. 41 பேர் குறைவான ஒரு மரணம் இதுல வந்துட்டு. இதற்கு மேல வந்து கண்டிப்பாக மரணம் நடந்திருக்கும். அந்த கரண்ட் கம்பத்துல மேல ஏறி லைட் ஆஃப்னா அத்தனை பேர் போய் செத்துருப்பான். ஏபி ஆஃப் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேர் போய் செத்துருப்பான். டிஎம்கேவோட சதியாக இருந்தாலும் கூட விஜய் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அதுல மன்னிப்புன்றதை கேட்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. மக்கள் வந்து தெளிவாக அந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். அரசியலை மிக சரியாக நடத்திட்டு இருக்கிறாங்க டிஎம்கே அரசாங்கம். அந்த அரசியலை 2 வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. விஜய் அவர்களும் ரொம்ப தெளிவாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரிஞ்சுட்டா மட்டும்தான் இது மாதிரியான மரணங்களை இனிமேல் வந்து நாம தவிர்க்க முடியும். அதை தாண்டி வந்து தலைவர் ரசிகன், என் தலைவர் நாளைக்கு சீமா வந்துருவான், அதை பண்ணிடுவான், இதை பண்ணிடுவான், தமிழ்நாட்டுல பாலாறு தேனாறு ஓடுது அப்படின்ட்டு இப்படி வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து குடும்பத்தெல்லாம் வந்து சாவடிக்கிறதை விட தயவு செய்து வேலை வெட்டி இருந்தா நீங்க போய் பாருங்க. நீங்க ஒரு நடிகன் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு நடிகர் விஜய் அந்த வீடியோல. முன்னாடி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் எல்லா தொண்டர்கள் வீட்டுக்கும் போவாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தேன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து இடத்த விட்டு காலி பண்ணிருக்க மாட்டாங்க. அங்க போய் இறந்தவங்க குடும்பத்தோட பக்கத்துல நின்றுப்பாரு. அவரே கூட காரணமாக இருந்தாலும் போய் நின்றுப்பாரு. பட் அதையெல்லாம் தட்டி கழித்து அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு விஜய் இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னா என்ன நடக்க போகுது, இந்த தமிழ்நாட்டை யார் காப்பாற்ற போறாங்க நிஜமாவே நமக்கு தெரியலங்க. உண்மையில இறைவனி தான் வெளிச்சம் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.